ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் எப்படி ஆத்தி வெற்றி பெறுகிறார், எந்தெந்த பிரச்சனைகள் அவர் மாட்டிக்கொண்டு மீண்டும் கடவுளை, அதாவது ஆண்டவனை நம்பி மீண்டும் அவர் வெற்றி பெறுகிறார் அப்படின்று நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த மோகினி பெண்களுடைய தலைவி ராணி ஆத்தி மேல ஆசைப்பட்டு விட்டார், பழைய நண்பரை மறந்து விட்டு. அப்போ ராணியுடைய முகத்திலே புன்னகை தவழ்ந்தது. அழகுள்ள வாலிபரே, எங்கிருந்து வருகிறீர்கள்? எப்பொழுது இங்கு வந்தீர்கள்? வந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன? இது போல கேள்வி மேல் கேள்விகளை எழுப்பி அவரை திணற அடித்து விட்டாள். அவள் கேள்விகளுக்கு ஆத்திம் பதில் சொல்வது ஒரு புறம் இருக்க, அன்பாகவும் சரி அவள் பழகிவிட்டதால் அவரால் அசையவே முடியவில்லை. அதாவது செயலற்று போய் அப்படியே சிலையாக அமர்ந்து விட்டார். மன தடுமாற்றத்தையும் சரி மனித குணத்தையும் புரிந்து கொண்டாள் ராணி. கூரிய அம்பை போன்ற தன்னுடைய வட்ட கருவிழிகளிலே அந்த நிலைக்கு அவரை ஆளாக்கிவிட்டது என்பதையும் அவளால் அறியாமல் இல்லை. அந்த சாகச பேச்சினால் மேலும் அவரை மயக்கமுற செய்ய எண்ணிய அந்த அழகு ராணி ஆத்திமனுடைய கரங்களை பற்றி, அன்பரே, ஏன் இந்த மௌனம்? என்னிடம் பேசுவதற்கு வார்த்தைகளே கிடைக்கவில்லையா? பேசுங்கள், உங்கள் பொன்னான வாய் திறந்து இரண்டொரு வார்த்தையாவது சொல்லுங்கள் என்று கரும்பினுடைய மொழியிலே சொன்னாள். நேற்று இதை பார்த்தோம் நம்ம இல்லையா? அதன் பிறகுதான் ஒருவாறு தன்னை சமாளித்துக் கொண்டார் ஆத்திம். பதிலளிக்கவும் முயன்றார். அழகு தேவதையே, மயக்கும் விழியாலே, சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் நான் அரபு சீமையை சேர்ந்த ஏமன் நாட்டை தாயகமாக கொண்டவனாகும். ஆத்திம் என்பது என்னுடைய பெயர் என்றார். அந்த பெயரை கேள்வியுற்ற அழகு ராணி உடனே அந்த சிங்காசனத்தை விட்டெழுந்து ஆத்திம் கரங்களை தன்னுடைய மலர்கரங்களால் தொட்டெழுத்து சென்று தன்னுடைய சிங்காசனத்தில் அமர வைத்துக் கொண்டாள். யாரு? அந்த அல்கன்பரி ராணி ராணி. ஏமன் நாட்டு இளவரசன் ஆத்திம் நீர்தானா காருண்யம் மிக்க ஆத்திம் நீர்தானா? அந்த தயால சிந்தையுடைய அந்த தர்ம பூபதி நீர்தானா? பிறகு வருத்த பார்க்க சகிக்காத அந்த உத்தம புருஷர் நீர்தானா? உங்களை நேரிலே காணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததே நான் செய்த பாக்கியம்தான் என்று அவரை வானளாவிய புகழ்ந்து மேலும் விசாரித்தாள் அந்த அழகு ராணி, அதாவது அல்கன் பரி ராணி. கொஞ்சமும் அஞ்சாமல் சொல்லுங்கள், எதை நாடி உங்கள் ஊரை விட்டு வந்திருக்கிறீர்கள்? எதற்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்கள் பொன்னுடலை பாழாக்கி கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் பெயரையும் சரி உங்கள் புகழையும் நான் வெகுவாக கேள்விப்பட்டிருக்கிறேன். எப்படி அந்த அல்கன் பரி ராணி சொல்கின்றார். என்னால் ஏதாகிலும் ஆக வேண்டுமானால் சொல்லுங்கள், உடனே நான் செய்து முடிக்கிறேன் என்று படபடவென்று மீண்டும் கூறி முடித்தாள். ராணியுடைய திடீர் மாற்றம் ஆத்திமை வியப்புக்கு உள்ளாக்கியது. அழகு தேவதையே, மோகினி ராணியே, உன்னுடைய அன்பான மொழியும் உன்னுடைய பெருந்தன்மையான குணமும் காண என்னுடைய உள்ளம் பூரிக்கிறது. ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது உன் அருங்குணத்தை போற்றி துதிப்பாட என்று ராணியை புகழ்ந்து தான் நாடி வந்த காரியத்தை விளக்கினார். இங்கு நான் வந்திருப்பது ஒரு முக்கிய விஷயத்தை குறித்து, அதாவது எனக்கு ஒரு நண்பன், அவனுக்கு நான் அளித்த அந்த வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும், வேறொன்றும் இல்லை. நான் பிரயாணம் செய்து கொண்டிருந்த பொழுது கண்ணீர் விட்டு கதறியும் ஒரு வாலிபனை காண நேர்ந்தது. அவனுடைய கதையை கூறும்படி கேட்டேன். அவன் தன்னுடைய கதையை கூறினான். அதாவது ஏழு வருடங்களுக்கு முன்பு அவன் உன்னை சந்தித்தானாம். அதாவது இன்பலோக சாம்ராஜ்யத்தில் மூன்று மாதங்கள் அவனும் நீயும் திளைத்தீர்களாம். பிறகு ஏழே நாளில் திரும்பி வருவதாக சொல்லிவிட்டு நீ பிரிந்து சென்றாயாம். இந்த பிரிவு ஏற்பட்டு ஏழு வருடங்களுக்கு மேலாகிவிட்டது. ஆனால் நீ திரும்பி வரவில்லையாம். அவன் கூக்குரலிட்டு கதறுவதை என்னால் காணவே சகிக்கவில்லை. அன்பே ஆருயிரே விரைந்து வா, உன்னை பிரிந்து நான் உயிர் வாழ்வேனா என்று மூச்சுக்கு மூச்சு முனகி கொண்டிருக்கக்கூடிய அந்த பரிதாப காட்சியை நான் பார்த்து என்னால் இரக்கப்படாமல் இருக்க முடியவில்லை. அதனால் நானே உன்னை கண்டுபிடித்து அவனிடம் சேர்ப்பிப்பதற்காக வாக்குறுதித்து வந்திருக்கிறேன். அந்த உண்மை காதலால் உருகுலைந்து பரிதவிக்கக்கூடிய ஒரு காதலனுக்கு உதவுவது ஆண்டவனுக்கு தொண்டு செய்வது போலாகும்.
இந்த எண்ணத்தில் தான் இந்த காரியத்தில் நான் தலையிட்டேன். ஆகவே உன்னை எண்ணி ஏங்கி தவிக்க அந்த வாலிபனை காண என்னோடு நீ வர வேண்டும் என வேண்டினார் ஆத்திம். அவர் கூறியதை கேட்ட ராணியுடைய முகம் சட்டென சலனப்பட்டது. சிறிது சலிப்போடு பேசினாள். ஆமாம், ஏழு வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் நடந்தது உண்மைதான். ஆனால் அதை நான் அப்பொழுது மறந்தே போனேன். மேலும் இதில் இன்னொரு விதியும் நீங்கள் உணர்ந்தாக வேண்டும். நான் அவரை விட்டு பிரியும் பொழுது என்னுடைய பெயரையும் என்னுடைய இருப்பிடத்தையும் சொல்லி இங்கு அவர் வருவதற்கான பாதையும் நான் சுட்டி காட்டி விட்டு தான் வந்தேன். அவர் என் மேல் வைத்திருக்கக்கூடிய காதல் உண்மையானதாக இருந்திருந்தால் என்னை தேடி அவர் வந்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வளவு துணிவு அவரிடம் காணப்படவில்லை. இப்படிப்பட்ட கோழையை நான் எப்படி என் காதலராக ஏற்றுக்கொள்ள முடியும்? சற்று முன்பாக என்னுடைய தாதியர் யாரோ ஒரு மானிடன் வந்திருக்கான் என்று என்னிடம் கூறிய பொழுது கூட அவர்தான் வந்திருப்பாரோ என்று மகிழ்ந்தேன். ஆனால் உங்களைத்தான் நான் பார்த்தேன். ஆகவே இனி அந்த கோழையை பற்றி நான் என்னுடைய மனத்தாலும் நினைக்க மாட்டேன் என்று உறுதி தொனிக்கக்கூடிய குரலில் கூறினாள் மோகினி ராணி. அவள் மனதை எப்படியும் மாற்றிவிட தீர்மானித்த ஆத்திம், மோகினி ராணியே, அவனுடைய நிலையிலிருந்து பேசுகிற என்னை உத்தேசித்தாவது நீ அவனை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நீ நினைப்பது போல அவன் கோழை அல்ல. நீ சொல்லிவிட்டு வந்ததை மனதிலிருத்தி கொண்டு உன் சொல்லை தேவவாக்காக மதித்து இருந்த இடத்தை விட்டு நகராமல் அங்கேயே இந்த ஏழு வருடங்களை கழித்து வருகிறான் என்றால் அவன் உன்னை எந்த அளவு நேசிக்கிறான் என்பது புரியவில்லையா அப்படி என்று ஆத்திம் அந்த மோகினி பெண்ணிடம் சொல்கின்றார். கேள்வி கேட்டார். மேலும் அவன் உன்னை தேடிக்கொண்டு இங்கே வந்தே என்றே வைத்துக்கொள். ஒருவேளை நீ அவனை தேடிக்கொண்டு அங்கே போய் பார்த்து அவன் அங்கு இல்லாது போயிருந்தால் உன் மனம் என்ன பாடுபட்டிருக்கும்? உன் கோபத்துக்கும் உன் கொந்தளிப்புக்கும் அவன் ஆளாகத்தான் நேரிடும். இதையெல்லாம் நினைத்தே அவன் அந்த இடத்தை விட்டு நகராமல் வெயிலிலே காய்ந்த மழையிலே நனைந்து கொண்டிருந்தான் ஏழு வருடங்களாக. கொஞ்சம் யோசித்துப் பார். அந்த பனியில நடுங்கி அந்த பசியில வதங்கி உன் வரவை நோக்கி, அதாவது வழிமேல் விழி வைத்து பரிதவிக்கின்றான். அவனை நீ ஏன் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்? மறுக்காதே என மன்றாடினார் ஆத்திம். அவர் பேச்சு அந்த மோகினுடைய செவில ஏறவே இல்லை. கேளா காதினால் அவளை அலட்சியமாக இருந்து விட்டாள், கேட்கவே இல்லை.
அதை காண ஆத்திமுக்கும் துக்கமும் துயரமும் நெஞ்சடைத்து போலிருந்தது. மிகவும் மன நெகிழ்ச்சியோடு சற்று நேரத்திற்கு முன்னால் பொன்னுடலை பாழாக்கி கொண்டிருக்கிறீர்களே என்று என் மீது நீ இரக்கப்பட்டது உண்மையானால் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கூறி என்னை புகழ்ந்தது உண்மையானால் என்னாலானதை உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறேன், என்ன வேண்டும் கேளுங்கள் என்று என்னை நீ கேட்டது உண்மையானால் என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீ அந்த வாலிபனை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்று பிடிவாதமாக பேசினார் ஆத்திம். அவர் பேச்சினுடைய திறமையினால் சற்று மனம் மாறிய அந்த மோகினி பெண் ஆத்திமை நோக்கி, உங்களுக்காக நான் ஓரளவு ஒப்புக்கொள்கின்றேன். அதாவது அவர் இங்கே அழைத்து வந்து என் அருகே வைத்துக் கொண்டிருக்கலாம், ஆனால் அவரை என் காதலராக ஒருபோது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றாள். பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்க போகிறது. அந்த மோகினி பெண் அந்த பழைய வாலிபனை ஏற்றுக்கொள்கிறாரா இல்லையா, என்ன நடக்க போகிறது, இதனுடைய ரகசியத்தை பற்றி நாளைக்கு நாம் பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக ஆத்திம் கதையை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் எப்படி ஆத்தி வெற்றி பெறுகிறார், எந்தெந்த பிரச்சனைகள் அவர் மாட்டிக்கொண்டு மீண்டும் கடவுளை, அதாவது ஆண்டவனை நம்பி மீண்டும் அவர் வெற்றி பெறுகிறார் அப்படின்று நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று கூட நாம் பார்த்தோம், அந்த மோகினி பெண்களுடைய தலைவி ராணி ஆத்தி மேல ஆசைப்பட்டு விட்டார், பழைய நண்பரை மறந்து விட்டு. அப்போ ராணியுடைய முகத்திலே புன்னகை தவழ்ந்தது. அழகுள்ள வாலிபரே, எங்கிருந்து வருகிறீர்கள், எப்பொழுது இங்கு வந்தீர்கள்?